குளித்தலை பேருந்து நிலையத்தில் மது போதையில் நிலை தடுமாறி கீழே விழுந்த நபரை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த பொதுமக்கள். கரூர் மாவட்டம் குளித்தலை பேருந்து நிலையத்தில் பாப்பக்காப்பட்டி ஊராட்சி ஒன்றியம் கணக்குப்புள்ளியைச் சேர்ந்த மருதை வயது ஐம்பத்தி ஒன்பது என்பவர் மது போதையில் நின்று கொண்டிருந்த அரசு பேருந்தில் ஏறும்போது படிக்கட்டில் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் அவருக்கு தலையில் காயம் ஏற்பட்டது. அதனை பார்த்த பொதுமக்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தொடர்பு கொண்டு அவரை குளித்தலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். குடிபோதையில் நிலை தடுமாறி கீழே விழுந்த மருதை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.